தலை போன்றது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். இது ரசீன் என்று சொல்லப்படக்கூடிய ஹதீஸ் கிதாபிலே வருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றொரு ஹதீஸிலே சொன்னார்கள், யுராஹு ரீஹுல் ஜன்னதி, சொர்க்கத்தினுடைய வாசனை இருக்குதே எப்படி என்று சொன்னால் 500 வருஷம், 500 வருஷம் நம்ம வந்து பயணப்பட்டு போவோமே, ஆனால் 500 வருஷத்துக்கு பின்னால நம்மளுடைய பயணத்தின் முடிவு எங்க இருக்குமோ அவ்வளவு தூரத்துக்கு சொர்க்கத்தினுடைய வாசனை அடிக்கும். நம்ம இன்னைக்கு கற்பனை செஞ்சு பார்க்க முடியாது. உலகத்துல வந்து 500 வருஷம் பிரயாணம் பண்ணி போய் என்ன செய்ய முடியாது, ஒரு இடத்தை நம்ம அடைய முடியாது. இப்ப அப்படிப்பட்ட 500 வருஷம் கடந்து போனால் எவ்வளவு தூரத்தை கடந்திருப்போமோ அவ்வளவு தூரத்துக்கு சொர்க்கம் வாசனை அடிச்சுக்கிட்டு இருக்கும். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வலா யஜிது ரீஹஹா ஸலாசுன், 3 நபர்கள் அந்த சொர்க்கத்தினுடைய வாசனையை கூட நுகர முடியாது. 3 மனிதர்கள் 500 வருஷத்தினுடைய தூரத்தினுடைய அளவுக்கு அடிக்கக்கூடிய அந்த சொர்க்கத்தினுடைய நறுமணத்தை 3 மனிதர்கள் மட்டும் நுகர முடியாது. ஒரு மனிதர் யார்? மன்னானும் பி அமலிஹி, தான் செய்த நன்மைகளை பத்தி சொல்லி காட்டிக்கிட்டு திரிகிறவர். நான் யார் தெரியுமாங்க? சமுதாயத்துல பெரிய சேவையெல்லாம் செஞ்சிருக்கிறேன், சமுதாயத்துல நிறைய ஏழைகளுக்கு உதவியெல்லாம் செஞ்சிருக்கிறேன், நிறைய பேர் நம்மளை வச்சு வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி சொல்லி தெரியக்கூடாது. மறைமுகமான முறையில சேவை செய்யறோம் சொன்னா இதுதான் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிரியமானது. இப்ப இந்த மாதிரி தெளிவான முறையில அடுத்தவர்களுக்கு செய்யக்கூடிய உதவிகளையோ, மார்க்கத்திற்காக செய்யக்கூடிய நம்முடைய சேவைகளையோ, அல்லது நம்முடைய நல்ல அமல்களையோ வெளிப்படையாக சொல்லுவது, சொல்லிக் கொண்டு திரிவது இருக்கிறதே, இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யக்கூடிய அந்த மனிதர் சொர்க்கத்தினுடைய வாசனையை நுகர மாட்டார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். அதனாலதான் ஜாஃபர் தையார் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நான் என்னிடத்துல இருந்த அந்த நல்ல பண்பை உங்கள்ட்ட நான் சொல்லியே இருக்க மாட்டேன், ஆனால் அல்லாஹ்வே உங்கள்ட்ட சொல்லிட்டான், இதுக்கு மேல நீங்க கேட்டு நான் சொல்லாம இருந்தா நான் பாவியா போயிருவேன், அதனாலதான் நான் இப்ப சொல்றேன்னு சொல்லிட்டு அந்த 4 தன்மையை சொல்லி காட்டினாங்க. இப்ப சஹாபாக்கள் ஏகப்பட்ட பேர்ட்ட அப்படிப்பட்ட நிறைய பண்புகள் எல்லாம் இருந்துச்சு. இப்ப அதே மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாவது நபரை சொன்னாங்க, வலா ஆக்குன். இரண்டாவது நபர் யார் என்று சொன்னால் சொர்க்கத்தினுடைய வாசனையை நுகர முடியாத அந்த மனிதர் பெற்றோர்களை துன்புறுத்தக்கூடியவர், பெற்றோர்களை துன்புறுத்தக்கூடியவர். மூன்றாவது மனிதர் யார் என்று சொன்னால் வலா முதுமினு ஹம்ரி, மதுவை நிரந்தரமாக அருந்தக்கூடியவர், மதுவை நிரந்தரமாக அருந்தக்கூடியவர், இவரும் சொர்க்கத்தை நுகர முடியாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இந்த ஹதீஸ் தபரானியிலே வருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றொரு ஹதீஸிலே சொன்னார்கள், அர்பஉன், 4 நபர்கள், ஹக்குன் அலல்லாஹி அல்லா யுத்கிலஹுமுல் ஜன்னா வலா யுதீகஹும் நஈமஹா. அவர்களை, அந்த 4 மனிதர்களை அல்லாஹ் சொர்க்கத்திலும் நுழைய வைக்க மாட்டான், அந்த நியமத்தினுடைய இன்பத்தையும் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு சுவைக்க செய்ய மாட்டான். சொர்க்கத்தினுடைய இன்பங்களையும் சுவைக்க மாட்டார்கள், சொர்க்கத்திலையும் அல்லாஹ் அவர்களை நுழைய வைக்க மாட்டான். ஒருத்தர் யாரு? யார் நிரந்தர குடிகாரராக இருக்கிறாரோ அவர் மது அருந்தக்கூடியவர். இரண்டாவது, வட்டியை சாப்பிடக்கூடியவர். மூன்றாவது அனாதைகளுடைய பொருள்களை நியாயம் என்று சாப்பிடக்கூடியவர். இங்க மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிபந்தனை போறதுக்கு காரணம் என்ன? வட்டியிலேயோ மதுவிலையோ நிபந்தனை கிடையாது, எந்த நிபந்தனை கிடையாது. மதுவை எப்பேற்பட்ட சூழ்நிலையில் சாப்பிட்டாலும் தப்பு தப்பு தான். வட்டியை எந்த நிலைமையில சாப்பிட்டாலும் குற்றம் குற்றம் தான், பாவம் பாவம் தான். இல்ல இல்ல அதெல்லாம் நம்மளால முடியாது, அதெல்லாம் அல்லாட்ட போய் சொல்ல முடியாது. அஜர்த்திட்ட வேணுமானா வந்து சொல்லிடலாம், ஹஸ்ரத் நீங்க சொல்லிட்டீங்க, லேசா சொல்லிட்டீங்க, நம்மளால முடியாது ஹஸ்ரத் அப்படி சொல்லிடலாம். அல்லாட்ட போய் அப்படி சொல்ல முடியாது. சொல்றதுக்கு முன்னாலேயே அல்லாஹ் தண்டனை கொடுத்துருவான். அப்போ அல்லாஹ் காப்பாற்றணும். அப்போ ரெண்டாவது இதுக்கு நிபந்தனையே கிடையாது. மூணாவது விஷயத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிபந்தனை போடுறாங்க, எந்த விதமான உரிமையும் இல்லாமல் அனாதைகளுடைய பொருள்களை சாப்பிடக்கூடியவர். இப்ப அனாதைகளுடைய விஷயத்துல மட்டும் அந்த நிபந்தனையை போட்டதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, இஸ்லாத்துல ஒரு சட்டம் இருக்கு. ஒரு அனாதையை பராமரிப்புக்காக எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய அந்த மனிதர் ஏழையாக இருப்பாரேயானால், அந்த அனாதை இயற்கையிலேயே செல்வந்தராக இருப்பாரேயானால், அவங்களுடைய மூதாதையர்கள் அவருக்கு செல்வத்தை விட்டுட்டு போனாங்க, இவர் சின்ன வயசா இருக்கிறனால அனாதையா இருக்கிறாரு, அதை பராமரிக்க தெரியாத காரணத்தினால் இவர் வச்சு பராமரிக்கிறாருன்னு சொன்னா, அந்த குழந்தைகளை பராமரிக்கிறதுக்கு ஒரு கூலிங்கிற அடிப்படையில எது வாழ்க்கைக்கு தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கலாம். அதை விட அதிகமா எடுக்கக்கூடாது. அல்லாஹ் சொல்லக்கூடிய சட்டம் வபுத்தலுல் யதாமா ஹத்தா இதா அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். அப்ப நீங்க அனாதைகளை நீங்கள் பராமரிக்கிற போது எவ்வளவு உங்க வாழ்க்கைக்கு தேவையோ அதை மட்டும் நீங்க சாப்பிடுறதுக்கு உங்களுக்கு அனுமதி இருக்குது. அதை விட அதிகமாக எடுப்பீர்களேயானால் நீங்க குற்றவாளிகள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இப்ப இந்த மாதிரி அல்லாஹ் நிபந்தனை போடுறான். நாலாவது மனிதர் யாரு? அல்லாஹ் ஆக்குலி வாலிதை, தன்னுடைய பெற்றோர்களை நோவினைப்படுத்தக்கூடியவர். அந்த நோவினை கையாலையும் இருக்கலாம், வாயாலையும் இருக்கலாம். அந்த நோவினை கையாலையும் இருக்கலாம், வாயாலையும் இருக்கலாம். எதுவா இருந்தாலும் நோவினை நோவினை தான். இந்த மாதிரி நோவினை செய்யக்கூடியவர்களும் நிச்சயமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் அவர்களை சொர்க்கத்திலே நுழைய வைக்க மாட்டான், அதனுடைய இன்பங்களையும் அல்லாஹ் அனுபவிக்க வைக்க மாட்டான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அதே போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றொரு ஹதீஸ்ல சொன்னாங்க, மன் கான யுமினு பில்லாஹி, இது ரொம்ப நமக்கு இன்னைக்கு ரொம்ப முக்கியம். மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் ஃபலா யஷ்ரிபில் ஹம்ர. யார் அல்லாஹ்வை கொண்டும் மறுமை நாளை கொண்டும் விசுவாசம் கொண்டவராக இருக்கிறாரோ, நாமெல்லாம் அல்லாஹ்வை ஏத்துக்கிட்டு இருக்கிறோம், மறுமை நாள் இருக்குன்னு ஏத்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம எல்லாரையும் பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபலா யஷ்ரபில் ஹம்ர, அவர் மது அருந்த வேண்டாம். இது பிரச்சனையே இல்லை, நம்ம அருந்த மாட்டோம். ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த ஒரு விஷயத்தை சொல்றாங்க, ஆனா அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் இன்னைக்கு. நம்ம என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வமன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பக்கூடியவராக இருக்கிறாரோ, ஃபலா யஜ்லிஸ் அலா மாயிதத்தின், ஒரு சாப்பாட்டு மேஜையின் மீது அவர் அமர வேண்டாம், ஒரு சாப்பாட்டு மேஜையின் மீது அவர் அமர வேண்டாம். யஷ்ரிபு அலைஹல் ஹம்ரு, எந்த சாப்பாட்டு மேஜையின் மீது மதுவும் பரிமாறப்படுகிறதோ அந்த சாப்பாட்டு மேஜையின் மீது நீங்கள் அமர வேண்டாம்.
இன்னைக்கு வெளிப்படையா சொல்வதாக இருந்தால் ரேஸ்கோர்ஸ் ரோட்ல எத்தனையோ ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் இருக்குது. முஸ்லீம்ல பார்த்தா ஹலால்னு சொல்றாங்க, ஆனா அங்க மது பரிமாறப்படுது. சாப்பிடலாமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸை வைத்து பார்த்தால் ஹலால் சர்டிபிகேட் இல்லாத, சர்டிபிகேட் வாங்கி வேற தப்பு பண்றான்னு சொன்னா அது வேற ஆள் பாத்துக்கிடுவாங்க, அது அல்லாஹ்வுக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டியதில்லை. ஆனா அதுவும் இல்லாமல் இருக்கக்கூடிய சில பேர் போய் கவுண்டர்ல கேட்கிறோம், ரிசப்ஷன்ல உட்கார்ந்து இருக்கவர் சொல்றாரு, இல்ல பாய் இது வந்து ஹலால் தான், நாங்க பாய்ட்ட தான் வாங்குறோம், ஹலால் தான், ஹலால் செஞ்சு தான் கொண்டு வர்றோம். அவன் வந்து நம்மளுக்கு வந்து உண்மையை சொல்லி சொர்க்கத்துக்கு கொண்டு போகணுங்கிற அவசியமே கிடையாது. அவனே நரகவாதி, அவன் நம்மள சொர்க்கவாதி ஆக்கணும்னு எப்படி ஆசைப்படுவான்? அந்த வார்த்தையை நம்ப கூடாது. இன்னும் சொல்ல போனால் என்னதான் நம்பினாலும் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போக கூடாது நம்ம சொல்றதுக்கு காரணம் என்ன? இது நம்ம தெளிவா பேசுறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, singapore அரசாங்கம் தான் நம்மளுக்கு அந்த சட்டத்தை உண்டாக்கி இருக்குது. ஹலால் சர்டிபிகேட் இருந்தா நீங்க சாப்பிடலாம், இல்லைன்னு சொன்னா நீங்க தவிர்த்துக்கலாம். நமக்கு தெளிவா அதை சொல்லப்பட்டிருக்கு, நமக்கு உரிமை கொடுக்கப்பட்டிருக்கு. அல்லாஹு தாலா singapore க்கு கொடுத்திருக்கக்கூடிய பெரிய நியமத். நம்ம ஆஸ்திரேலியா போயிருக்கக்கூடிய சமயத்துல அங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட கேள்விப்பட்ட விஷயம், ஹலால் சர்டிபிகேட் கொடுக்கறதுக்கு போட்டா போட்டி போட்டு பல இயக்கங்கள் புதுசு புதுசா முளைக்குது. ஃபத்வா கொடுக்கறதுக்கு முளைக்கிற மாதிரி. இங்க ஃபத்வா கிடைக்கலையா இன்னொரு கூட்டத்துல போனா கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னு அடிப்படையில எங்கேயாவது ஒரு மூலையில போய் ஒரு ஆட்டை வாங்கிட்டு வந்துடுறது ஃபத்வாவை. இப்ப அந்த மாதிரி அங்க என்ன செய்யறது, ஹலால் சர்டிபிகேட் கொடுக்கறதுக்காக பல இயக்கங்கள் புதுசு புதுசா முளைக்குது. அதுக்கு ஒரு கண்ட்ரோல் அரசாங்கத்துல இல்ல. ஆனால் அந்த தன்மை வந்து singapore ல இருக்குது. அல்ல இந்தியாவில கூட கிடையாது. எத்தனையோ ஊர்கள்ல அப்படிப்பட்ட எத்தனையோ பெருவாரியான முஸ்லிம்கள் வாழக்கூடிய பகுதியில கூட இந்த மாதிரியான ஒரு தன்மை இல்லை. ஆனா அல்லாஹ் தஆலா நமக்கு ஒரு பெரிய கிஃப்டா கொடுத்திருக்கான் அந்த வாழ்க்கையை. இந்த நிலைமையில இதை நம்ம பார்க்கணுமா பார்க்க கூடாதா? பார்க்காம போய் சாப்பிட்டோம்னு சொன்னா அல்லாஹ் குற்றம் பிடிப்பானா பிடிக்க மாட்டானா? அப்ப அங்க போய் நம்ம சாப்பிடுறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நீ அல்லாஹ்வை கொண்டும் மறுமை நாளை கொண்டும் ஈமான் கொண்டவனாக இருப்பாயானால் நீ என்ன செய், சாப்பாட்டு மேஜையின் மீது மதுவும் பரிமாறப்படுகிறது என்றால் அந்த சாப்பாட்டு மேஜையில நீ போய் சாப்பிடாத. அப்ப எந்த ஒரு ரெஸ்டாரண்ட்ல மதுவும் பரிமாறப்படுகிறது, நம்ம உட்கார்ந்து இருக்கிறோம், பக்கத்து டேபிள்ல வந்து மது சாப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா அங்க போய் சாப்பிட வேணாம்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அப்ப அது ஹராம். இப்ப இப்படி சாப்பிட வேண்டாம். இந்த ஹதீஸ், அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் தபரானில வருகிறது. இப்ப இந்த மாதிரி தெளிவான ஹதீஸின் காரணத்தினால்தான் மூவிஸ் என்ன செய்யறாங்க, மது எங்க பரிமாறப்படுதோ அவர்களுக்கும் ஹலால் சர்டிபிகேட் கொடுக்கறது இல்லை. அவங்க கறி எங்க வாங்கினாலும் சரி, முஸ்லீம்கிட்ட வாங்கினாலும் சரி, ஹலால் செய்யப்பட்ட கறியை வாங்கினாலும் சரி, மூவிஸினுடைய நிபந்தனைகள்ல ஒண்ணு என்ன அப்படின்னு சொன்னா அந்த ரெஸ்டாரண்ட்ல மது பரிமாறப்படக்கூடாது. பரிமாறப்பட்டுச்சுன்னு சொன்னா அதுக்கு ஹலால் சர்டிபிகேட் கொடுக்க மாட்டாங்க. இப்ப இந்த மாதிரியான ஒரு அழகான ஒரு வாய்ப்புகள் எல்லாம் நமக்கு உருவாக்கி இருக்கிறான். அதனால ஏமாந்துடக்கூடாது. அந்த மாதிரி செய்யக்கூடிய தவறுகள் தெரியாம செய்யறதுதான், வேணும்னு யாருமே போய் சாப்பிட மாட்டாங்க. நிச்சயமா ரொம்ப ருசியா இருக்குது அப்படிங்கிற எண்ணத்துல நம்ம முஸ்லீம்கள் தேடி போவாங்க. சாப்பாடுன்னு சொன்னா நம்ம முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அப்படித்தானே, இப்போ அல்லாஹ் தஆலா அனுபவிக்க சொல்லியிருக்கிறான், அதனால அனுபவிச்சுட்டு போவோம் அப்படின்னு சொன்னா ருசியை பார்த்து சாப்பிடக்கூடிய மக்கள் முஸ்லீம்கள்னு சொல்லலாம். அவ்வளவு ருசி ருசியா நம்ம சாப்பிடுவோம். அல்லாஹ் தஆலா கொடுத்த ஒரு நியமத்து.
அந்த வகையில சாப்பிடலாம். ஆனா எத்தனையோ ஹலால் போடப்பட்ட கடைகள் இருக்குது, அங்க போய் நம்ம சாப்பிடலாம். ஹலால் இல்லாத கடைகளை நம்ம சாப்பிடக்கூடாது. இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை தடை விதிக்கிறார்கள். ஒரே ஒரு ஹதீஸை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அவர்கள் அவருடைய காலத்துக்கு பின்னால அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அவர்கள் எல்லாம் இணைந்த ஒரு சபை கூடுகிறது. அந்த சபையில ஒரு பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது, ஒரு டிஸ்கஷன் செய்கிறார்கள், அதாவது கலந்துரையாடல். அந்த கலந்துரையாடல பேசப்படக்கூடிய முக்கிய பாயிண்ட் என்னன்னு சொன்னா, பாவங்கள் பெரும்பாவங்கள் நிறைய இருக்குது. ஆனா அந்த பாவங்களிலெல்லாம் பெரும்பாவம் எது? ஒவ்வொரு சஹாபியும் ஒரு கருத்து சொல்றாங்க. கடைசியா அங்க வந்து அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு வரல. அங்க உடனே ஒரு ஆளை அனுப்பி, அப்துல்லா இப்னு அம்ர் நிறைய விஷயம் தெரிஞ்சவர், அதனால அவர்கிட்ட போய் இந்த விஷயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸுக்கு தோதுவா பாவங்களிலே பெரிய பாவம் எது அப்படின்னு போய் கேட்டுவாங்கன்னு சொன்ன உடனே அவங்ககிட்ட போய் கேட்ட உடனே முதல்ல சொல்லிட்டாங்க, பாவங்களிலே பெரிய பாவம் மது அருந்துறது தான் அப்படின்னு சொன்னாங்க. கொலையை பத்தி சொல்லல, விபச்சாரத்தை பத்தி சொல்லல, வட்டி வாங்குறதை பத்தி சொல்லல, சூனியம் பண்றதை பத்தி சொல்லல, வேற எந்த விஷயத்தையும் சொல்லல. எடுத்த உடனே என்ன சொன்னாங்க? மது அருந்துறதுன்னு சொன்னாங்க. வந்து அந்த மனிதர் வந்து சஹாபாக்களுடைய சபையில சொல்றாங்க. சொன்ன உடனே சஹாபாக்கள்லாம் எப்படி இவர் சொல்லலாம், எந்த ஆதாரத்தை வச்சு சொல்றாரு, வாங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனிதரை அனுப்புற அந்த கூட்டம் அப்படியே கிளம்பி அப்துல்லா இப்னு அம்ர் வீட்டுக்கு போறாங்க. போய் நீங்க இப்படி தீர்ப்பு வழங்கி இருக்கிறீங்க, ஆனா இதனுடைய நோக்கம் என்ன, ஏதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் சொல்லியிருக்காங்களா சொல்லுங்க அப்படின்ன உடனே அவங்க ஒரு ஹதீஸ் சொல்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸை சொன்னார்கள். எனக்கு தெரியும், பனு இஸ்ரவேலர்களுடைய காலத்தில் ஒரு மன்னர் இருந்தார். அந்த மன்னர் ஒரு மனிதரை பிடித்தார். நான் சொல்லக்கூடிய தவறுகள்ல ஏதாவது ஒரு தவறை செய்யலைன்னு சொன்னா உன்னை கொலை செஞ்சிருவேன் அப்படின்னு மிரட்டுகிறார். அவர் சொன்ன தவறுகள் என்ன? ஒண்ணு, நீ மது அருந்தணும், இல்லையா எல்லாத்தையும் செய்யணும்னு சொல்லல அவரு, மது அருந்தணும், இல்லையா ஒரு கொலை செய்யணும், இல்லையா பன்றி இறைச்சி சாப்பிடணும், இல்லையா நீ விபச்சாரம் பண்ணணும். இப்படி ஏதாவது ஒரு இந்த விஷயங்கள்ல ஏதாவது ஒண்ணு செய், அப்பதான் நான் உன்னை விடுவேன். காரணம் நீ மூமினு, இதெல்லாம் தடை செய்யப்பட்டு சொல்லிக்கிட்டு திரியிற, நான் சொல்றதை நீ செய்யல உன்னை கொன்றுவேன் அப்படிங்கிறார். உடனே அவர் என்ன செஞ்சாரு? மத்ததெல்லாம் கொலை செய்யறது அடுத்தவனுடைய குடியை கெடுக்கிற மாதிரி, அதே மாதிரி பன்றி இறைச்சி சாப்பிடுறது அது பெரிய பாவம், பைபிள்ல கூட அது ஹராம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி விபச்சாரம் பண்றது இதுவும் பாதிப்பு, அடுத்தவர்களை பாதிக்கிற மாதிரி தான். இப்ப இந்த மாதிரி நிலைமையில மது அருந்துறது என்ன? மது அருந்துறது என்ன? ஒரு இது கப்புல வச்சு குடிச்சிட போறோம், ஒரு கப்பு தானே, குடிச்சிட்டா போகுது, பேசாம தூங்கிடுவோம் அப்படின்னு நினைச்சு என்ன செய்யறாரு? மதுவை மட்டும் வாங்கி குடிக்கிறார். குடிச்ச உடனே என்ன செய்யறாரு? ஹதீஸ்ல வருது, அவர் கொலை செய்வதற்கும் அது தடையாக இருக்கவில்லை, விபச்சாரம் செய்வதற்கும் அது தடையாக இருக்கவில்லை, பன்றி இறைச்சி சாப்பிடுவதற்கும் அது தடையாக இருக்கவில்லை. இந்த மதுவை அருந்தியதின் காரணத்தினால் எந்தெந்த தவறுகள் எல்லாம் அவருக்கு சாய்ஸாக கொடுக்கப்பட்டதோ எல்லா தப்பையும் பண்ணார்.
எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதின் அடிப்படையில வைத்து பார்க்கிற போது மதுதான் தலையாய குற்றம், அதன் காரணத்தினால் தான் மற்ற தவறுகள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், சொன்ன ஹதீஸை சொல்கிறார்கள், மாமின் அஹதின், ஒரு மனிதர், யஷ்ரபுஹா ஃபதுக்பலு லஹு ஸலாத்து 40 லைலத்தன், ஒரு மனிதர் மது அருந்தக்கூடியவர்கள் பாவம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மனிதர் மது அருந்துகிறார் என்றால் 40 இரவுகள் செய்த நன்மைகள் அழிக்கப்பட்டுவிடும். எவ்வளவு கஷ்டப்பட்டு வணங்கியிருப்பார், எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த நன்மையெல்லாம் செஞ்சிருப்பார். இந்த காலத்துல நன்மை செய்யறது சாதாரண விஷயம் இல்லை, பெரிய விஷயம். ஆனா அந்த நன்மையெல்லாம் ஒரு நாள் மது அருந்துவதின் காரணத்தினால் 40 நாளினுடைய நன்மைகள் இழக்கப்பட்டு விடுகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். இந்த ஹதீஸ் தப்ரானிலே வருகிறது. ஆக மது அருந்துவதின் காரணத்தினால் மறுமையை பொறுத்தவரை மிகப்பெரிய தீமைகள். இந்த உலகத்தை பொறுத்தவரை மருத்துவத்தின் அடிப்படையிலோ ஆராய்ச்சி பூர்வமான எத்தனையோ கண்டுபிடிப்புகளை பார்க்கிற போது அதெல்லாம் சொல்லுகிறது, மது அருந்துதல், மதுவை போன்ற எந்த போதையாக இருந்தாலும் அவற்றுக்கு இந்தந்த தீமைகள் இருக்கின்றன என்று தெளிவான அடிப்படையிலே ஆராய்ச்சி நமக்கு சொல்லி காட்டுகிறது. எனவே அந்த விஷயத்தை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரம் சொல்லப்படும். அல்லாஹ் ஜல்லஷானு.